Hi friends, Siragadikka Aasai சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம முத்து வந்து ரோகிணியோட அம்மாவை ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிட்டு அட்மிட் பண்ணுறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, யாரோ வண்டிக்காரவங்க இடிச்சிட்டு போயிட்டாங்க, கொஞ்சம் சீக்கிரமாக ட்ரீட்மெண்ட் பாருங்கள், எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது, இவங்களுக்கு ஏற்கனவே உடம்பு பிரச்சனை நிறையவே இருக்குது, வயசானவங்க வேறு, கொஞ்சம் சீக்கிரமாக பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே டாக்டர்கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மீனா வந்து முத்துவுக்கு கால் பண்ணுறாங்க. ஏங்க எங்கெங்கே இருக்கீங்க, நீங்கள் கொஞ்சம் இங்கே வர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஏன் மீனா நான் ஒரு முக்கியமான வேலையில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னங்க முக்கியமான வேலை, ஓ உங்களுக்கு சவாரி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை மீனா இங்கே கிறிஷ் இருக்கான்ல, அவங்க பாட்டி அடிபட்டுருச்சு, வண்டிக்காரன் எவனோ மோதிட்டு போயிட்டுருக்கான், நான் தான் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்து அட்மிட் பண்ணியிருக்கேன் மீனா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம மீனாவுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. எங்க அவங்களுக்கு எதுவும் இல்லைல்ல, டாக்டர் என்னங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், எனக்குமே தெரியல, இப்போ தான் கொண்டு வந்து அட்மிட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க நானும் உடனே கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லை மீனா உனக்கு ஏதாவது முக்கியமான வேலை இருந்தால் நீ பாரு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி முத்து சொல்லுவோம். இல்லைங்க நான் உடனே கிளம்பி வரேன், கிறிஷை விட முக்கியமானது நமக்கு ஒன்றுமே இல்லைல்ல, நான் இது வரேங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அவசர அவசரமாக நம்ம மீனா வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. ஹாஸ்பிட்டலுக்கு வந்ததுமே எங்கள் கிறிஷை வந்து தூக்கிக்கிறாங்க. கிறிஷு நீ கவலைப்படாத, கண்டிப்பாக உங்கள் பாட்டிக்கு எதுவும் ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம கிறிஷ் இருந்துட்டு என் பாட்டிக்கு மட்டும் ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா அவ்வளோதான், நானும் பாட்டி கூடவே போயிடுவேன், என்னால் பாட்டி இல்லாமல் இருக்க முடியாது, என் அம்மா தான் எங்களை தனியாக விட்டுட்டு கஷ்டப்பட விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரிய மனுஷன் மாதிரி இங்கே கிறிஷ் பேசவும் நம்ம மீனாவுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. ஏங்க பாருங்க, சின்ன பிள்ளை இவன், இந்த பிள்ளைய இப்படி கஷ்டப்பட்ட வச்சுட்டு தவிக்க விட்டுட்டு அவங்க அம்மா எங்கேயோ ஜாலியாக சந்தோஷமாக இருக்காங்க போல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம முத்து இருந்துட்டு, ஆமாம் மீனா, அவங்க அம்மாவுக்கு கொஞ்சம் கூட விவஸ்தையே இல்லை, சின்ன பிள்ளைன்னு கூட பார்க்காம எங்கேயோ விட்டுட்டு எங்கேயோ போயிருக்காங்க, அவங்க மட்டும் என் கண்ணில் பட்டாங்கன்னு வச்சுக்கோயேன் அவங்கள உண்டுலன்னு பண்ணிடுவேனா, நான் பேசுகிற பேச்சுலேயே அவங்க பயந்து நடுங்கணும், இனிமேல் இந்த குழந்தைய விட்டுட்டு போகவே மாட்டேன், நான் கிறிஷ் கூட தான் இருக்குவேன்ற அளவுக்கு நான் அவங்கள உண்டல்னு பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து வந்து ரொம்பவே ஆக்ரோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம டாக்டருமே இங்கே கிறிஷோட பாட்டியை செக் பண்ணி பார்த்துட்டு வெளியே வராங்க. பயப்படுற மாதிரி எதுவும் இல்லை, இப்போது மயக்கத்தில் இருக்காங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க, அவங்க சீக்கிரமாகவே கண் விழிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம கிறிஷ் இருந்துட்டு நான் பாட்டியை பார்க்கணும் பார்க்கணுன்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கிறாங்க. டாக்டருமே சரி நீங்கள் போயிட்டு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே விடுறாங்க. இங்கே நம்ம கிறிஷ் வந்து பயங்கரமாக அழுகுறாங்க. மீனாவுக்குமே ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. டே கிறிஷ், அதான் டாக்டர் சொல்லிட்டாங்களே எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு, நீ கவலைப்படாதப்பா அப்படிங்கிற மாதிரி ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இன்னொரு சைடு இங்கே நம்ம ரோகிணியும் மனோஜும் வீட்டுக்கு வராங்க. ரோகிணி வந்து வர வழியிலேயே மனோஜுக்கு சொல்லியிருப்பாங்க, நீ ஒழுங்காக உன் அம்மா கிட்ட பர்மிஷன் கேட்கணும், நம்ம வெளியே போயிட்டு ஜாலியாக நீயும் நானும் மட்டும் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் சரியா, உன் அம்மா கிட்ட பேசி பர்மிஷனை வாங்குறேன், அப்படி இல்லைன்னா நீ என் கூட பேசவே கூடாதுன்ற மாதிரி மனோஜ் கிட்ட சொல்லியிருப்பாங்க. எங்கள் வீட்டுக்கு வந்ததுமே நம்ம மனோஜ் வந்து நம்ம விஜயா கிட்ட, அம்மா உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணுமா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னடா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்துமா நானும் ரோகிணியும் வெளியே போகலான்னு இருக்கோம், போயிட்டு ஒரு 2 நாள் ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்கும், போயிட்டு வந்துடவா அப்படின்னு சொல்லி கேட்கவும் இங்கே விஜயாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. எடு செருப்ப நாயே, உன்கிட்ட என்ன சொல்லியிருக்கேன் நான், அந்த ரோகிணி கிட்டலாம் நெருக்கமாக இருக்கக்கூடாதுன்னு தானே சொல்லியிருக்கேன், நீ என்னடானா 2 நாள் வெளியே போயிட்டு ஜாலியாக ஊரை சுற்றிட்டு வரேன்னு சொல்லி கேட்குற, அப்படியெல்லாம் இல்லை, நீ போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ரோகிணியை கூப்பிடுறாங்க. ஏ ரோகிணி, என்னடி என் பையனை மிரட்டி கூட்டிகிட்டு வந்திருக்கியா, என் பையன்கிட்ட என்னெல்லாம் சொல்லி கூட்டிகிட்டு வந்த, அவனை எங்கேயோ தனியாக 2 நாள் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி சொன்னியாமே, இங்கே பார் என் பையனெல்லாம் நீ கூட்டிகிட்டே போகக்கூடாது, நான் சொன்னால் மட்டும்தான் என் பையன் உன் கூட வருவான், உனக்கு திமிரு அதிகமாக போச்சுடி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஐயோ ஆண்டி, அது வந்து ஏன் ஆண்டி, நானும் அவரும் புருஷன் பொண்டாட்டி தானே, ஏன் நாங்கள் 2 பேரும் வெளியே போகக்கூடாதா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். புருஷன் பொண்டாட்டியா, இங்கே பார் இப்பயே நினச்சாலுமே நான் மனோஜுக்கு வேற ஒரு நல்ல பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்க முடியும், என்ன பண்ணுறது, நீ அவனுக்கு பிடிச்சவளா ஆயிட்ட, அதனால தான் உன்னை இந்த வீட்டிலேயே வச்சுக்கிட்டு இருக்கேன், தேவையில்லாமல் நான் சொல்கிறத மீறி வேறு ஏதாவது பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா அவ்வளோதான், உன்னை என்ன பண்ணணும்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே ரோகிணி பயங்கர டென்ஷனில் கொஞ்ச நேரம் ரூமில் இருக்காங்க. அதுக்கப்புறம் வெளியே கிளம்பி போயிடுறாங்க. இங்கே மனோஜுக்குமே ஐயோ ரோகிணி கோவமாக இருக்கா, நீ நம்ம கூட பேச மாட்டா போலவே, வேறு என்ன பண்ணுறது, அம்மா பேச்சை மீறி நம்மளால் எதுவுமே செய்ய முடியாதே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம முத்துவும் மீனாவும் கிறிஷை கூட்டிக்கிட்டு இங்கே நம்ம கிறிஷோட பாட்டி வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நர்ஸ் கிட்ட சொல்லிட்டு நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு உடனே வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிறிஷை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வராங்க. அப்போது நம்ம ரோகிணி வீட்டில் இருக்கிறதில்ல. கிறிஷை பார்த்ததுமே இங்கே விஜயா வந்து பயங்கரமாக கோவப்படுறாங்க. கண்ட நாய்ங்களெல்லாம் எதுக்காக வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும், டேய் உனக்கு இதே வேலையாடா, ஏங்க பாருங்க உங்கள் பையன் உதவாத வேலையை தான் பண்ணிக்கிட்டு இருப்பான், ரோட்டில் வரவங்க போகிறவங்க எல்லாரையுமே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறது, இவனோட புத்தியே சுத்தமாக சரியில்லை, அவங்க அம்மா கிட்ட வளர்ந்ததுனால தான் இவன் புத்தியெல்லாம் இப்படி போய்கிட்டு இருக்கு, எதுக்காக தான் இவன்லாம் இப்படி கீழ்த்தரமாக வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்பான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வாய்க்கு வந்தபடியெல்லாம் கண்டபடியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம முத்துவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. ஏம்மா ஏம்மா இப்படி பேசுகிறீங்க, சின்ன பிள்ளைய பார்த்துட்டு நீங்கள் என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்க, இவன் என்ன நாயா, அப்படிலாம் பேசவே கூடாது, குழந்தைங்க சாமிக்கு சமம், இங்கே பாருங்கம்மா கிருஷை பற்றி தேவையில்லாமல் ஏதாவது பேசுனீங்க அவ்வளோதான் உங்களுக்கு மரியாதைன்ற மாதிரி பேசுகிறாங்க. ஓ அவ்வளோ தூரம் வந்துருச்சா, எவனோ ஒருத்தனுக்காக என்னவே நீ இப்படி எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறம் இங்கே நம்ம கிறிஷோட பாட்டிக்கு அடிபட்டிருக்கு அப்படின்ற ஆக்சிடெண்ட் ஆன விஷயத்த இங்கே நம்ம அண்ணாமலை கிட்ட சொல்கிறாங்க. அண்ணாமலையுமே ரொம்பவே வருத்தப்படுறாங்க. வயசான காலத்தில் இந்த சின்ன பையனை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, அவங்களுக்குமே அடிக்கடிக்கு உடம்பு முடியாமல் போகுது. கிறிஷோட அம்மாவை வர வைக்கலாம்ல, டே முத்து அதுக்கான ஏற்பாடு ஏதாவது பண்ணலாம்ல நீ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆமாப்பா நானும் அதை தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். சீக்கிரமாகவே கிறிஷோட அம்மாவை நான் பார்த்தேன் அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள இங்கே இருக்க சொல்லுவேன். அப்படி இல்லைன்னா அவங்க மேலே கேஸே போடுவேன். அப்படியும் இல்லைன்னா எனக்கு கிறிஷை வந்து தத்து கொடுத்துற சொல்லி கேட்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிப்பா ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம், இப்போ எப்படி இருக்காங்க அவங்க பாட்டி அப்படின்னு சொல்லி கேட்கவும், நல்லா இருக்காங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு தான் டாக்டர் சொல்லியிருக்காங்க. நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறோம்னு சொல்லிட்டு நர்ஸ் கிட்ட சொல்லிட்டு வந்தோம்ப்பா. நாங்கள் இப்போ திரும்பவும் அங்கே அவங்க பாட்டிக்கிட்ட போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஸ்ருதியும் ரவியுமே ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க கிறிஷை நினச்சி. சின்ன குழந்த, சின்ன வயசுலேயே இவனுக்கு இவ்வளோ பெரிய கஷ்டம், பாட்டி கூட இருக்காங்க, அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை, அந்த கடவுள் ஏன் தான் இந்த பையனுக்கு இப்படி ஒரு தலையெழுத்தை அமைச்சு கொடுத்தாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இப்படி எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜயாவுமே டான்ஸ் கிளாஸ்க்கு போயிடுறாங்க. அங்கே கற்றுக்க வராங்க இல்லையா, அந்த பிள்ளைங்க எல்லாமே டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஆடிக்கிட்டு இருக்க டைமில் நம்ம ரதி வந்து மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. நம்ம ரதி மயக்கம் போட்டு விழுந்ததுமே இங்கே நம்ம விஜயா வந்து பயங்கரமாக பதட்டப்படுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்வதி கிட்ட, இங்கே பார் பார்வதி, பக்கத்தில் உள்ள டாக்டருக்கு கால் பண்ணி இங்கே வர சொல்லு, என்ன ஏதுன்னு பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரை வர வைக்கிறாங்க. டாக்டர் வந்து பார்த்ததுமே இவங்க யார், இந்த பிள்ளை யார் அப்படின்னு சொல்லி இங்கே விஜயா கிட்ட கேட்கவும், விஜயா இருந்துட்டு இவங்க எல்லாருமே என்கிட்ட டான்ஸ் கற்றுக்கிறதுக்காக வராங்க, என் புள்ள மாதிரி தான், நான் இவளுக்கு அம்மா மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ, நீங்கள் அவங்களுக்கு அம்மா மாதிரி, அவங்களையே அம்மாவாக போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் நம்ம விஜயாவுக்கு ஒன்றுமே புரியல. எப்படியோ ரதி வந்து நல்ல மாதிரியாக கண் விழிச்சிட்டா அப்படின்றத மட்டும்தான் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ரதியுமே வீட்டுக்கு போயிடுறாங்க. திரும்பவும் வீட்டுக்கு போனதுமே வாமிட்டாக மயக்கமாக இருக்குது, அடிக்கடிக்கு வாந்தி எடுத்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க அம்மா இதெல்லாம் பார்த்துட்டு என்னமோ சம்திங் ராங்காக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரதியை வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் செக் பண்ணால் இங்கே நம்ம ரதி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் தெரிய வருது. எப்படி ஏதுடின்னு சொல்லிட்டு நான் அடித்து விசாரிக்கிறப்ப தான் விஷயத்த சொல்கிறாங்க. டான்ஸ் கிளாஸ் போகிறப்போ நான் ஒரு பையன் கூட லவ், அதாவது நான் ஒரு பையனை லவ் பண்ணுறேன், நாங்கள் ரெண்டு பேர் தான் கல்யாணம் பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரதி வந்து அவங்க வீட்டில் சொல்லவும், அவங்க வீட்டில் உள்ளவங்க 4-5 பேர் பொம்பளைங்களாம் வந்து இங்கே விஜயா கிட்ட வராங்க. விஜயா அவங்க வீட்டுக்கு வராங்க. விஜயா யாருங்க இங்கே விஜயா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க கேட்குறாங்க. அதாவது ரதியோட அம்மா கேட்குறாங்க. நான் தான் விஜயா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீங்கள் தானா அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கப்போவே அடிக்க வராங்க. உடனே நம்ம மீனா இருந்துட்டு, என்னங்க நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கப்போவே அடிக்க வரீங்க, உங்களுக்கு அவ்வளோ தைரியம் ஆயிடுச்சா, எங்கள் வீட்டுக்கே வந்து என் அத்தையவே அடிக்கிறீங்களா, அதுவும் ஏன் முன்னாடி, என்ன விஷயம், எதுக்காக அடிக்க வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி கேட்குறாங்க. இங்கே பாருமா, உன்னுடைய அத்தை என்ன வேலை செஞ்சுருக்கா தெரியுமா, பசங்க டான்ஸ் கற்றுக்க வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்கறது இல்லையா? ஆம்பளை பிள்ளைங்களையும் பொம்பளை பிள்ளைங்களையும் ஒன்று மண்ணுமா இருக்க வைக்கிறதா என்ன இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு புரியாத மாதிரியே பேசுகிறாங்க. இங்கே மீனாவுக்குமே உண்மையே புரியல. என்னங்க சொல்கிறீங்க, என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம்மா இந்த விஜயா கிட்ட தான் என் பொண்ணு வந்து டான்ஸ் கற்றுக்க வரா. டான்ஸ் கற்றுக்கிற இடத்துல ஒரு பையனை லவ் பண்ணியிருக்கா. இப்போது என் பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, அதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க? ஒரு ஆம்பளை பிள்ளையும் ஒரு பொண்ணும் ஒரு நல்ல விதமாக பழகுனா ஓகே தான். அவங்க பழகுற விதத்துலேயே தெரியும் அவங்க தப்பான முறையில் பழகுறாங்களா இல்லையான்னு. அது எல்லாத்தையுமே கண்காணிக்கிறது இவங்களோட வேலை தானே. இவங்கள நம்பி தானே நாங்கள் பிள்ளைங்கள டான்ஸ் கற்றுக்கிறதுக்காக அனுப்புகிறோம். இப்போது என் பொண்ணு கர்ப்பமாக இருக்கா, எங்களுக்கு அசிங்கமாக இருக்குது, அவமானமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இங்கே நம்ம மீனா இருந்துட்டு அதுக்கு அத்தை எதுக்காக நீங்கள் திட்டுறீங்க? உங்கள் பொண்ணை நீங்கள் ஒழுங்காக வளர்க்கலை, உங்கள் பொண்ணு மேலே தானே தப்பு இருக்குது, அத்தை எப்படி நீங்கள் குத்தம் சொல்லலாம்? ஏதோ ஒரு மணி நேரம் வந்து டான்ஸ் கிளாஸ் கற்றுக்குறாங்க, அதுக்காக என் அத்தை மேலேயே நீங்கள் பழிய போடுவீங்களா? எதுவாக இருந்தாலும் உங்கள் பொண்ணை தான் பார்க்கணும், உங்கள் பொண்ணை தான் கேட்கணும், விசாரிக்கணுன்ற மாதிரி மீனா சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜயாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நம்ம மீனாவுக்கு நம்மளை அடிக்க வந்ததுமே பொத்துக்கிட்டு கோவம் வருது, நமக்காக சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு. உடனே நம்ம விஜயா இருந்துட்டு, இங்கே பாருங்கள், நான் அவங்க வருவாங்க, டான்ஸ் கற்றுக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அதாவது என்கிட்ட டான்ஸ் கற்றுக்கிற வரப்போலாம் அவங்க யாருமே தப்பான நோக்கத்தில் பழகாத மாதிரி தான் இருந்தது, எல்லாமே நல்ல பிள்ளைங்களாக தான் இருந்தாங்க. நீங்கள் சொல்கிறத பார்த்தா அவங்க ரொம்ப காலமாகவே லவ் பண்ணி இருந்திருப்பாங்க போல். என்னை வந்து எதுக்காக கேட்குறீங்க, நீங்கள் ரொம்ப தப்பு பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி விஜயா சொல்லவும், ரத்தியோட அம்மா இருந்துட்டு, இங்கே பாருங்கள், உங்களை நான் சும்மா விட மாட்டேன், உங்களால் தான் என் பொண்ணு இப்போது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, நீங்கள் ஒழுங்காக இருந்திருந்தா, பசங்களை ஒழுங்காக ட்ரீட் பண்ணியிருந்தா என் பொண்ணு இப்படி ஒரு நிலைமைக்கு ஆளாயிருக்க மாட்டா, நான் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எங்கள் அண்ணாமலை இருந்துட்டு, ஹே விஜயா என்ன இதெல்லாம், இதுதான் நீ டான்ஸ் சொல்லி கொடுக்குற லட்சணமா அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவை பயங்கரமாக திட்டுறாங்க. விஜயாவுக்கு படபடன்னு இருக்குது. இங்கே பாருங்கள், நான் என்ன தப்பு பண்ணேன், எதுக்காக ஏன் மேலே நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு ஆர்கியூமெண்ட்டே போய்கிட்டு இருக்கு. இன்னொரு சைடு இங்கே நம்ம முத்து வந்து சவாரிக்கு போயிட்டு அப்படியே நம்ம கிறிஷோட பாட்டியையுமே பார்த்துட்டு வர போகிறாங்க. இங்கே ரோகிணியுமே வெளியே போன ரோகிணியும் அப்போ தான் வராங்க. கிறிஷ் வந்து மீனா கூட இருக்காங்க. கிறிஷை பார்த்துட்டு பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. கிறிஷ் எதுக்காக இங்கே வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே இங்கே நம்ம ரோகிணி வந்து பார்க்குறப்போ இங்கே சண்டையாக போய்கிட்டு இருக்கு. இங்கே ரத்தியோட அம்மாவும் கேஸ் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இங்கே விஜயாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. கிறிஷை பார்த்த ரோகிணிக்கு படபடன்னு இருக்குது. மீனா கிட்ட தனியாக கூட்டிகிட்டு வந்து கேட்குறாங்க, கிறிஷ் எப்படி இங்கே இருக்கான் அப்படின்னு சொல்லி கேட்கவும், அவங்க பாட்டிக்கு ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு, அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அவர் தான் சேர்த்திட்டு வந்தார், சரி கிறிஷ் தனியாக இருக்கானேன்னு சொல்லிட்டு நான் கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம ரோகிணிக்கு பயங்கரமாக அதிர்ச்சியாக இருக்குது. ஐயோ ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சாமே, அம்மாவுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டப்படுறாங்க. அதுக்கப்புறம் எந்த ஹாஸ்பிட்டல் சேர்த்திருக்காங்க, அவங்க பாவம் பொண்ணு எங்கேயோ, அதாவது பொண்ணு எங்கேயோ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, பாவம் சின்ன பிள்ளைய அவங்க கஷ்டப்பட்டு பார்த்துக்கிறாங்க, நானும் போய் பார்த்துட்டு வந்துடுறேன், அவங்க எந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி கேட்கவும் அதுக்கப்புறம் அட்ரஸ் சொல்கிறாங்க. சரி கிருஷ்ணன் நானே கூட்டிகிட்டு போயிடவா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மீனா கிட்ட கேட்குறாங்க. மீனாவுக்கு லைட்டாக சந்தேகம் வருது. அது வந்து மீனா, கிறிஷு நான் போகிறதும் போகிறேன், கிறிஷையும் கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வந்துடுறேனே அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் இல்லை இல்லை நானே கூட்டிகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. இங்கே ரோகிணிக்கு பயங்கரமாக கடுப்பாகுது. ஐயோ இவ வேற நம்ம உசுரை எடுத்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டென்ஷன் ஆகிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சைடு விஜயா வந்து ரொம்பவே பயந்துக்கிட்டு இருக்காங்க, போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணால் என்னவாகுமோ ஏதாகுமோன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இங்கே நம்ம முத்து இருந்துட்டு மீனா கிட்ட ஃபோன் பண்ணி கிறிஷை கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம கிறிஷோட பாட்டி வந்து கண் விழிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம மீனா வந்து கிறிஷை வந்து கூட்டிகிட்டு அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுறாங்க. நம்ம முத்துவும் மீனாவும் அந்த அதாவது ரோகிணியோட அம்மா கிட்ட பேசுகிறாங்க. அம்மா என்னம்மா பார்த்து உஷாராக கவனமாக இருந்திருக்கலாம்ல, ஏற்கனவே உங்களுக்கு உடம்பு முடியாமல் போயிட்டுருக்கு, இந்த டைமில் நீங்கள் இப்படி ஆக்சிடெண்ட் ஆகிட்டு ஏதோ ஒன்று உங்களுக்கு ஆகிட்டு இருந்தா இந்த கிறிஷோட நிலமை என்ன ஆயிருக்கும், நீங்கள் அதை கொஞ்சம் யோசிச்சு பார்த்துருக்கணும்ல. இல்லைப்பா நான் ஓரமாக தான் வந்துக்கிட்டு இருந்தேன், அந்த வண்டியில் வந்தவன் தான் என்னை மோதிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கம்மா, சரிங்கம்மா, இதுக்கப்புறமும் உங்களுக்கு வயசாயிடுச்சு, இதுக்கப்புறமும் உங்களால் கிறிஷை பார்த்துக்க முடியுமா என்னன்னு தெரியல, உங்கள் பொண்ணை ஊருக்கே வர சொல்லுங்கள், என்னங்க சம்பாதிக்கிறது, என்னங்க பணம், வேண்டவே வேண்டாம்மா, நீங்கள் உடனே கிளம்பி வர சொல்லுங்கள், அப்படி இல்லைன்னா கிறிஷை எங்ககிட்டே கொடுத்துருங்க, நாங்களே பார்த்துக்குறோன்ற மாதிரி முத்து சொல்கிறாங்க. எங்க நம்ம ரோகிணியோட அம்மா இருந்துட்டு அதெல்லாம் வேண்டாப்பா, என் பொண்ணுக்கு சொல்லி நான் வர வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ரோகிணியோட அம்மாவுமே பேசிக்கிட்டு இருக்காங்க. பின்னாடியே இங்கே நம்ம ரோகிணி வந்து மறைஞ்சு ஒளிஞ்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இந்த முத்துவும் மீனாவும் எப்போ போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இங்கே நம்ம மீனா இருந்துட்டு இங்கே பாருங்கம்மா, நான் உங்கள் கூட இருக்கேன், நீங்கள் தனியாக என்ன பண்ணுவீங்க, கிருஷ்ணுமே இருக்கான், அவர் வேணால் போகட்டும், நான் உங்கள் கூடவே இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம ரோகிணி மறைஞ்சு நின்று பார்த்துக்கிட்டு இருக்கிறத நம்ம ரோகிணியோட அம்மாவே பார்த்துடுறாங்க. ரோகிணி வந்திருக்காளே, எப்படியாவது மீனாவை இங்கேருந்து அனுப்புனாதான் ரோகிணி இங்கே வந்து பேச முடியும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. இல்லைப்பா மீனா, நீ இப்போது நான் ஏதாச்சும் தேவை அப்படின்னா உனக்கு ஃபோன் பண்ணுறேன், உனக்கும் நிறைய வேலை இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். எவ்வளோ வேலைனாலும் இருக்கட்டும்மா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லை வேண்டாம் போ, என் பொண்ணு வரேன்னு சொல்லியிருக்கா, நீ போ போ அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொல்லி இங்கே முத்துவையும் மீனாவையும் அனுப்பி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து ரோகிணி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ அம்மா உங்களுக்கு என்னம்மா ஆச்சு, உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சின்னு சொல்லி கேள்விப்பட்டதும் எனக்கு ரொம்பவே படபடப்பாயிடுச்சு. அம்மா உங்களுக்கு எதுவும் இல்லைல்ல, நீங்கள் நல்லா இருக்கீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் நல்லா இருக்கேன்டி. இங்கே பார் ரோகிணி, இதுக்கப்புறமாலாம் என்னால் கிறிஷெல்லாம் பார்த்துக்க முடியாது. இங்கே பார், இப்போது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, நாளைக்கு நான் செத்தே போயிட்டேன் அப்படின்னா கிறிஷை யார் பார்த்துக்குவா? இங்கே பாரு, இப்போவே நீ கிறிஷை கூட்டிகிட்டு போயிடு, உன் வீட்டிலே உன் கூடவே கிறிஷை வச்சுக்கோ. அவனோட எதிர்காலத்தை நினச்சாதான் எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது. எனக்கு அப்புறம் அவன் எப்படி இருக்கும், அதாவது நான் செத்துட்டதுக்கு அப்புறம் அவன் எப்படி இருப்பானோன்னு நினச்சா எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குடி. தயவு செஞ்சு கிறிஷை உன் கூடவே கூட்டிகிட்டு போயிடு ரோகிணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே ரோகிணி இருந்துட்டு, அம்மா என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க, இன்னுமே சுச்சுவேஷன் வந்து எதுவுமே மாறவே இல்லை, அதுக்கான சுச்சுவேஷன் வரும் அமையும்னு சொல்லிட்டு நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் அதுக்கான சுச்சுவேஷன் வந்து அமையவே இல்லை, இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்துக்கோமா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பார் கல்யாணி, என்னாலலாம் பொறுத்துக்கவே முடியாது, நீ உன் பிள்ளைய கூட்டிகிட்டு போ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரோகிணிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இங்கே நம்ம மீனா இருந்துட்டு பர்ஸை மிஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. இங்கே திரும்பவும் மீனாவும் முத்துவும் வரவும் இங்கே நம்ம ரோகிணி வந்து கிறிஷை தூக்கிக்கிட்டு, இங்கே பாரு கிறிஷ், இனிமே நான் உன் கூடயே தான் இருப்பேன், உன் அம்மா எங்கேயுமே உன்னை விட்டுட்டு போக மாட்டேன்டா, கண்டிப்பாக உன்னை கூடிய சீக்கிரமாக என் கூடவே கூட்டிகிட்டு போயிடுறேன், கொஞ்ச நாள் வரைக்கும் நீ பாட்டி கூட இரு, அவன் பாட்டியையும் கொஞ்சம் சமாதானம் பண்ணி வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை எல்லாத்தையுமே நம்ம மீனாவும் முத்துவும் கேட்டுடுறாங்க. பயங்கர அதிர்ச்சி. அப்போது ரோகிணி தான் கிறிஷோட அம்மாவா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர அதிர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம மீனா வந்து என்னங்க இது, ரோகிணி தான் கிறிஷோட அம்மாவா? அப்போது ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் நடந்துருச்சா? அவங்களுக்கு கிறிஷு தான் பையனா? இதெல்லாம் ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குங்க, இதை என்னால் நம்பவே முடியல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். மீனா, எனக்குமே பயங்கர அதிர்ச்சியாக தான் இருக்குது, விட்டா நான் மயங்கி விழுந்துருவோம் போல், அந்த அளவுக்கு எனக்கு அதிர்ச்சியாக இருக்குது. இந்த பார்லர் அம்மா எவ்வளோ பெரிய கேடி வேலை பார்த்துருக்கு, இப்படி ஒரு கேடி வேலையை பார்க்கணும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. பார்லர் அம்மா சரியான கேடி, ஃப்ராடு, பொய்ன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும், ஆனால் இவ்வளோ பெரிய ஃப்ராடுன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இந்த மனோஜ் ரொம்ப முட்டாளாக இருந்திருக்கான் போல், ஏற்கனவே கல்யாணம் ஆனவ நம்ம கிட்டெல்லாம் எவ்வளோ பொய் சொன்னா, ஐயோ இந்த விஷயம் மட்டும் மனோஜுக்கு தெரிஞ்சால் அவ்வளோதான், 6-7 டிகிரி படித்தது வேஸ்ட் ஆவன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம முத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏங்க இதெல்லாம் இப்போ தேவையாங்க? இப்போது கிறிஷோட அம்மா ரோகிணி தான், இந்த விஷயம் நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாரு மீனா, நீ எதுக்காக பதட்டப்படுற? திருட்டு வேலை பார்த்தது, கேடி வேலை பார்த்தது அந்த பார்லர் அம்மா, பார்லர் அம்மாவுக்கு இருக்குது இது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கிறிஷும் நம்ம ரோகிணியும் பேசிக்கிட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே இங்கே நம்ம முத்து வந்து வீடியோ எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம முத்து வந்து உள்ளே வராங்க. உள்ளே வந்ததுமே எங்கள் ரோகிணி வந்து வேறு மாதிரி ட்ரீட் பண்ணுறாங்க. வாங்க முத்து, இல்லை கிறிஷு பாவம், அவங்களுக்கு அம்மா கூட இல்லை, அதான் அவங்க பாட்டி எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆ சரிங்க ஒரு பார்லர் அம்மா, நீங்கள் பார்த்துட்டு வாங்க, நாங்கள் பர்ஸை மிஸ் பண்ணிட்டு போயிட்டோம், அதை எடுத்துகிட்டு போயிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வீட்டுக்கு நேராக போகிறாங்க. வீட்டுக்கு போனதுமேங்க நம்ம முத்து வந்து அந்த வீடியோ ரெக்கார்டை டிவியில் எல்லாருக்கும் போட்டு காட்டுறாங்க. இங்கே நம்ம மனோஜ்லேருந்து விஜயாலேருந்து அண்ணாமலை, ரவி, ஸ்ருதின்னு எல்லாருமே பார்க்குறாங்க. எல்லாருக்குமே பயங்கர அதிர்ச்சி தான் இது. ஏன்னா இதை யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. எவ்வளவோ பொய் சொல்லலாம், ஆனால் இப்படி ஒரு பொய்யை சொல்லுவாங்களான்ற அளவுக்கு எல்லாருமே பயங்கர அதிர்ச்சியாக இருக்காங்க. அப்போ தான் ரோகிணி வராங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத வெயிட்.